வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies Recipe. நம்ம veggies Recipe கிச்சனில் விநாயகர் சதுர்த்திக்கான பிரசாதங்கள் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு பொரிச்ச kozhukattai நம்ம பண்ண போறோம். nei kozhukattai அப்படின்னு கூட இதை சொல்லுவாங்க. மற்ற kozhukattai கூட நம்ம பண்ணி வச்சுட்டு அன்னைக்கே நம்ம சாப்பிட்டு அதை காலி பண்ணிடணும். ஆனா இந்த பொரிச்ச kozhukattai நம்ம ஒரு வாரம் வரைக்கும் நம்ம கூட வச்சு சாப்பிடலாம். அதுக்காக ஒரு சின்ன சின்ன TIPS நம்ம இதுல ஃபாலோ பண்ணா போதும். இந்த பொரிச்ச kozhukattai வந்து கணபதி ஹோமம் பண்ணுவாங்க பாருங்க, அப்ப கூட இது வந்து ரொம்ப பிரசாதமா அந்த ஹோமத்துல வந்து சேர்ப்பாங்க. அந்த அளவுக்கு விசேஷமான ஒரு பிரசாதம். நல்ல கிறிஸ்பியாவும் நல்ல டேஸ்டாவும் இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா அந்த பொரிச்ச kozhukattai எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். பொரிச்ச kozhukattai பண்றதுக்கு ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துட்டு இருக்கேன். இது வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். ஒரு கால் கப்பு நெய். இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கலாம். நம்ம அளந்து வச்சிருக்கிற கோதுமை மாவு போட்டுருவோம். அந்த கோதுமை மாவுக்கு தேவையான அளவு சால்ட் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த நெய்யில பாதி நெய் வந்து இந்த கோதுமை மாவுல சேர்த்துப்போம். பாருங்க, இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த நெய் வந்து மாவு ஃபுல்லாக நல்லா வந்து ஸ்ப்ரெட் ஆகணும். நெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு இந்த அளவு கரெக்டாக இருக்கும். நல்லா அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். வந்து பாருங்கள், இந்த மாவு இப்போ நல்லா பிசைஞ்சிருக்கேன். இப்படி பிடிச்சோன்னா அப்படி பிடிக்கிறதுக்கு வரணும். இப்படி உதிர்த்து விட்டா இப்படி உதிர்ந்துரும். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து இப்படி தெளித்து தெளித்து விட்டு மாவு பிசைஞ்சிக்கணும். மாவு வந்து சப்பாத்தி மாவு மாதிரி சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது. அதே நேரம் நம்ம பூரி மாவு கெட்டியாக பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ரெண்டுக்கும் நடுவில். அப்போ தான் நமக்கு இந்த பொரிச்ச kozhukattai கரெக்டாக வரும். மாவு பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. லேசாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு இந்த மேல் மாவு காயாமல் இருக்கிறதுக்காக தான் இது நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஊறட்டும். ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் ஒரு கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஃப்ளேமாக மீடியமில் வச்சுட்டு இதை நல்லா வதக்கிக்கணும். லேசாக கொஞ்சம் கலர் மாறி வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வதக்கணும். பாருங்க, தேங்காய் நல்லா வதக்கியாச்சு. தேங்காயில் இருக்கிற ஈரம் ஃபுல்லாக குறைஞ்சிடுச்சு. கொஞ்சம் லைட்டாக கலரும் மாறி இருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒன் தேர்ட் கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாம். ரொம்ப வெல்லம் அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது இது கசிய ஆரம்பிச்சிடும். அதனால இந்த அளவு சேர்த்தா போதும். நல்லா வதக்கிக்கணும். ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சுக்கோங்க. இல்லை வெள்ளை கட்டிகள் ஏதாவது இருக்குன்னா லேசாக அப்படியே உடச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கொழக்கட்டைக்கான ஸ்டஃபிங் பாருங்கள், பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா அப்படி உதிர் உதிராக வரணும்.
அதே நேரம் வெள்ளை கட்டி வந்து எங்கேயுமே இல்லாமல் நல்லா அப்படியே தேய்ச்சி விட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சு பண்ணும்போது தான் இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ இது பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். வேறு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்போம். அது கொஞ்சம் சூடு ஆறட்டும். நம்ம மாவை பிசைஞ்சு வச்சு ஒரு அரை மணி நேரம் ஆயாச்சு. நல்லா ஊறி இருக்கு, பர்ஃபெக்டாக இருக்குது. கொஞ்சம் அப்படி நெய் கையில் தொட்டுட்டு இந்த மாவை கொஞ்சம் ஒரு தடவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா நமக்கு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கோதுமை மாவை இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாகவும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை அந்த மாதிரி பெருசாக ஒன்றே ஒன்று பண்ணி பெருசாக சப்பாத்தி மாதிரி பண்ணி நமக்கு தேவையான சைஸ்க்கு நம்ம கட் பண்ணியும் எடுத்துக்கலாம். நம்ம kozhukattai மேல் மாவுக்கான அந்த கோதுமை மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து இப்படி பூரி மாதிரி பண்ணிக்கலாம். பூரியோட கொஞ்சம் தின்னா பண்ணிக்கணும். பூரி கொஞ்சம் திக்காக பண்ணுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு இல்லாமல் கொஞ்சம் மெல்லிசாக பண்ணிக்கணும். பாருங்க, இது பண்ணும்போது நம்ம வந்து எண்ணெயோ நெய்யோ இல்லை கோதுமாவோ அந்த மாதிரி தொட்டுக்க கூடாது. நம்ம இதில் போட்டிருக்கிற நெய் இருக்கு இல்லையா, அதனாலே இது வந்து ஒட்டாமல் நல்லா வந்துடும். ஈவனாக ஒரே சைஸ் வர்றதுக்காக ஏதாவது ஒரு டப்பா மூடி வச்சு நம்ம ஒரு ஷேப் கூட நம்ம இதுக்கு கொடுத்துக்கலாம். இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் இப்படி எடுத்து விட்டுடலாம். திரும்ப நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவோட நம்ம இதை சேர்த்துக்கலாம். திக்னஸ் வந்து இந்த அளவுக்கு வச்சுக்கணும். இப்போ இதுக்கு நம்ம அழகாக ஒரு ஷேப் கொடுக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூணு விரல் சென்டரில் இந்த விரல் இங்கே வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு விரலும் இப்படி வெளியில் இருக்கணும். இப்படி ப்ரெஸ் பண்ணி இந்த மாவை இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஃபோல்டிங் வந்து இப்படி கீழேந்து வரணும், மேலே மட்டும் இல்லை, இந்த கீழேருந்து இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி நாலு கார்னர்லேயும் இது மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு பண்ணலாம். பாருங்க, இந்த மாதிரி விரலை வச்சுட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கணும். இந்த ரெண்டு கார்னர் இப்படி விரல் வச்சு இதையும் இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த நாலு கார்னர் பண்ணிட்டோம் இல்லையா, இப்போ இந்த நாலு சென்டர் இதே மாதிரி பண்ணிக்கணும். இந்த விரல் வச்சுக்கிட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணணும். இப்படி பண்ணுறதுனால பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும், நல்லா நமக்கு ஒரு கிண்ணம் மாதிரி ஒரு ஷேப் கிடச்சிரும். நல்லா முடிச்சதுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா ஷேப் ஏதாவது சரியாக வரலன்னா அதை அப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது பாருங்க, நல்ல ஒரு கிண்ணம் மாதிரி நமக்கு ஷேப் வந்தாச்சு இல்லையா. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ஸ்டஃபிங், அதை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அப்படி செட் பண்ணி விட்டுருங்க உள்ளே போகிற மாதிரி. இப்போ இந்த எல்லா ஜாயின்ஸும் நம்ம ஒன்றா சேர்க்கணும். பிடிச்சி இப்படி லேசாக அப்படி திருப்பி விட்டிங்கன்னா அழகாக வந்துடும். இந்த இடத்துல நல்லா டைட் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு பூர்ணம் வந்து வெளியில் வராமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக பார்க்கறதுக்கு அழகாக வரும். டிசைனாக வேண்டாம்னா நம்ம பிளெயினாக கூட பண்ணிக்கலாம், அது கூட ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பூரியோட கொஞ்சம் தின்னாக தேய்ச்சிக்கலாம். இதில் இப்போ இந்த பூர்ணத்தை நம்ம ஃபில் பண்ணிவிடுவோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று திரட்டி சேர்த்துற வேண்டியதான்.
இப்படியும் பண்ணிக்கலாம். நம்ம எண்ணெயில் போட்டதும் இந்த பூர்ணம் வெளியில் வராத அளவுக்கு நல்லா அப்படி சீல் பண்ணி எடுத்து kozhukattai பொரிக்கிறதுக்காக பாருங்க நான் எண்ணெய் வச்சுருக்கேன். நம்ம நெய் வேணாலும் கூட வச்சுக்கலாம். நம்ம kozhukattai எண்ணெயில் போடும்போது எண்ணெயோட ஹீட் வந்து கொஞ்சம் மீடியமாக இருக்கணும். ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். அஞ்சு நாலஞ்சு பண்ணிட்டு நம்ம பொரிச்சிடணும். ரொம்ப நேரம் வச்சோன்னா ட்ரை ஆகும். மீடியம் ஃப்ளேமில் எல்லாத்தையும் இப்படி கொஞ்சம் லேசாக திருப்பி விட்டு எல்லா பக்கமும் நல்லா கோல்டன் கலர் வரா மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் ஒரே மாதிரி ஈவனாக பொரிச்சாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், kozhukattai நல்லா கோல்டன் கலரில் மொறு மொறுன்னு பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா கொழுக்கட்டையும் பண்ணி எடுத்துப்போம். நல்லா மொறு மொறுன்னு பொரிச்ச kozhukattai பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. வாங்க பிரசாதம் எடுத்துக்கலாம். இந்த பொரிச்ச kozhukattai நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன் பாருங்க. பார்த்தீங்களா, இது நொறுங்குது பாருங்க. பாருங்க, உள்ள அந்த பூர்ணம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். மேலே இருக்கிற லேயர் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ரொம்ப டேஸ்டாக இருக்கும். வாங்க பிரசாதம் எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. அருமையாக இருக்குது. இந்த மேலே இருக்கிற லேயர் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. உள்ள இருக்கிற பூர்ணம் வந்து மைல்டான ஸ்வீட்டோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்குது. இந்த கொழுக்கட்டையை ப்ரிப்பேர் பண்ணிட்டு நல்லா சூடாக ஆறுனதுக்கப்புறம் டைட்டாக நல்லா டப்பாவில் போட்டு மூடி வச்சிட்டோம்னா ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் நம்ம சாப்பிடலாம். நம்ம இதில் இப்போ பார்த்துருக்கிற சின்ன சின்ன டிப்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து அந்த மொறுமொறுப்பும் அந்த டேஸ்ட்டும் நமக்கு கிடைக்கும். அந்த பூர்ணம் வந்து எப்படி உதிருதிராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி காமிச்சேன் இல்லையா, அதே மாதிரி இருக்கணும். இந்த மேலே மாவு எப்படி பிசையணும், எப்படி வந்து நம்ம அதை ரோல் பண்ணணும் அப்படின்னு காமிச்சிருக்கேன் பாருங்க. அதுவும் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சூப்பரான poricha kozhukattai ரெடி பண்ணி பிள்ளையார் சதுர்த்திக்கு நீங்கள் நைவேத்தியம் பண்ணுங்க. எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.